ஓம் நம சிவாய. அன்பே சிவம். அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னா ஒரு நரசிங்கர் உடைய ஒரு மந்திரம் தான் பார்க்க போறேன். இந்த மந்திரம் மிகவும் சிறப்பான ஒரு மந்திரம், மிக சக்தி வாய்ந்த நரசிங்கருக்குரிய ஒரு மந்திரமாகும் இது. இதை பயன்படுத்துறவங்க கவனமாகவும் ஒரு ஆசி பெற்றும் தான் பயன்படுத்த வேணும். தேவையில்லாம யாரும் விளையாட்டுத்தனமாக இதை எடுத்து பிரயோகிக்கலாம் என்று நினைத்து யாரும் இதை பாவிக்க வேணாம். இது ஒழுங்கா ஒரு குருவின் கீழ் இருந்து முறைப்படி கல்வி மந்திர கல்வியை பயின்றவர்கள் மாத்திரம் இதை எடுத்து உபயோகித்துக் கொள்ளலாம். வேறு யாரும் உபயோகிக்க வேண்டாம். விளையாட்டுத்தனமாக இதை எடுத்து விளையாட்டுத்தனமான வேலைகளை செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தான் அது இறுதியில ஆபத்தா வந்து முடியும். வாங்க இப்ப நம்ம மந்திரத்தை பார்க்கலாம். அதோட மந்திரத்தின் முறையையும் பார்க்கலாம்.
ஓம் அடியடி ஸ்ரீகிருடநாராயண சுவாமி நரசிங்க ரூபம் கொண்டு இரணியனை பிளந்து இரணக்குலை வாங்கினாற் போலே இவர் மேல் எதிர்த்த சத்தாவின் மேலே சென்று மார்பை பிளந்து வவ்வு வவ்வு சீக்கிரம் சீக்கிரம் உச்சாடனம் மாரணம் மோகனம் தம்பனம் ஆக்ரோசனம் அங்கம் பசாசி விட்டவன் மேலே சென்று தாக்கு தாக்கு திரிபுர தகனம் சிவன் திருநடனம் புரிந்தாற் போலே சென்றவன் உயிரை வவ்வு வவ்வு மண்டு மண்டு சர்வ தடைகளும் எரி எரி பொறி பொறி முறி முறி தெறி தெறி அரு அரு அக்கே சூலம் தந்தாய் மாறு மாறு ஆவேசு ஆவேசு நரசிங்கா மாரணம் பண்ணு மாரணம் பண்ணு கல்லெடு கல்லெடு தீயிடு தீயிடு பக்கரு பக்கரு பகையறு பகையறு விட்போட்டாயினும் வெட்டு வெட்டு அண்ட பயிரண்டங்களும் கண்ட துண்டப்பட வெட்டினேன் கால நரசிங்கா வாசி அப்பனே சென்றேறு சென்றேறு சீக்கிரம் சீக்கிரம் சர்வ தடைகளும் சர்வ பேய் பிசாசு பில்லி வஞ்ச சூனியங்களும் மாறுபட்டு தெரிவிட்டு போகவே சுவா.
சரி, இப்போ வாங்க மந்திரத்தை பார்த்தாச்சு. இப்போ முறை எப்படி என்றதை பற்றி பார்ப்போம். இந்த மந்திரத்தை கொண்டு நீங்கள் இரண்டு வகையில் நீங்கள் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். ஒன்று வந்து வீடு வளவு காவல் பண்ணுவதற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்தது சூனியத்தால் நோய்வாயுற்று பாதிக்கப்பட்டவருக்கு நிவர்த்தி செய்வதற்கும் இந்த மந்திரத்தை கொண்டு நீங்கள் பயன்படுத்தலாம். சரி, இப்போ வாங்க நம்ம இதை வளவு காவல் செய் வேலைகள் செய்யும் போது இதை எப்படி பயன்படுத்துகிறன்றதை பற்றி பார்ப்போம். நீங்கள் இப்போ ஒரு வளவு காவலுக்கு போனீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டில் செய்ய வேண்டிய காரியங்களை விதிப்படி அனைத்தையும் செய்து முடித்த பின்னர் நீங்கள் இப்பொழுது அனைத்து மூலைகளுக்கும் தேங்காய் வெட்டி வருவீர்கள். தேங்காய் வெட்டும்போது இந்த மந்திரத்தையும் உங்களுக்கு பிடித்த ஒரு மூலையில் நரசிங்கரை முன்னிறுத்தி இந்த தேங்காயை இந்த மந்திரத்தை கொண்டு தேங்காய் வெட்டி அந்த வளவில் உள்ள தடைகள் மற்றும் சூனியங்கள் அங்கே உள்ள துர்தேவதைகளை அகற்றிக் கொள்ளலாம். அதற்கு நீங்கள் நிலத்தில் எந்திரத்தை வரைந்து எந்திரத்திற்கு தீபதூபம் காட்டி குங்குமம் விபூதியிட்டு அதன் பின்னர் தேங்காயை நன்று சுத்தம் செய்து எந்திரத்தின் மீது வைத்து ஒரு சூடத்தை தேங்காய் மீது கொளுத்துவிட்டு உங்களால் முடிந்தவரை இந்த மந்திரத்தை கொண்டு உருச்சவித்து பின்னர் தேங்காயை வெட்டவும். அந்த மந்திரம் நரசிங்கருக்குரியது. வளவில் உள்ள சகல தடைகள் மற்றும் துர்தேவதைகள் சூனியத்தால் ஏற்பட்ட சில பாதிப்புகளும் அகலும். நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி.